அத்தியாயம் பதினைந்து. மூணு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டு கடற்கரை ஓரமாக போய் காரை நிறுத்திட்டு காரில் இருந்துக்கிட்டே அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பினாங்க. வெளி வாசல்ல கேட் பக்கத்துல காவலாளியோட மாஸ்க் அணிஞ்ச ஒருத்தன் ஏதோ சத்தமா விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத கண்டு காரை வெளியிலேயே நிறுத்திட்டு ஹார்ன் அடிச்சு காவலாளி அழைச்சான் கார்த்திகேயன். பக்கத்துல வந்த காவலாளி அந்த மனிதனை காட்டி, யாருன்னு தெரில சார், அந்த ஆளு மேடத்தை பார்க்கணும், இல்லைன்னா உங்களையாவது பார்க்கணும்னு ரொம்ப நேரமா நிற்கிறார் அப்படின்னா. காரை கொஞ்சம் தள்ளி நிறுத்திட்டு சுஜிதாவையும் குழந்தையையும் உள்ளேயே இருக்க சொல்லிட்டு இறங்கி அவனை நோக்கி போனான். பக்கத்துல போனதும் அது முகுந்தன்றதை தெரிஞ்சுக்கிட்டான். சின்ன எரிச்சலோட, இங்க எதுக்கு வந்த? அன்னைக்கு வாங்கினது பத்தலையா? கை முஷ்டி இறுக அவனை நெருங்கினான். முதல்ல இந்த படங்களை பாரு, அப்புறம் என்ன அடிக்கலாம் அப்படின்னு கார்த்திகேயன் கிட்ட தான் கொண்டு வந்த சிலதை காட்ட முயன்றான். ஆனா அதை பார்க்க எந்த சிரத்தையும் காட்டாத கார்த்திகேயன், கிளம்பு முகுந்தன், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை வெளியேற்ற முயற்சி செஞ்சான். ஒரு தடவையாவது இதை பாரு, நான் உடனே போயிடுறேன் அப்படின்னு சொன்ன முகுந்தன் தன்கிட்ட இருந்த கவரை அவன்கிட்ட நீட்டினான். அதை வாங்கி பிரிச்சு பார்த்த கார்த்திகேயனோட மனசு கொஞ்ச நேரம் துடிக்க மறந்தாலும் அதை முகுந்தன் கிட்டேயே திருப்பி கொடுத்துட்டு, இதையெல்லாம் என்னால் நம்ப முடியாது, நல்ல விதமாக சொல்கிறேன், இங்கே வந்து சும்மா கலாட்டா பண்ணாமல் மரியாதையாக திரும்பி போயிடு அப்படின்னா. தனியாக திரும்பி போக வேணாம் இங்கே வந்தேன் அப்படின்னா முகுந்தன். என்ன பணம் வேணுமா? அதெல்லாம் வேணாம், என்ன அவளை தந்துடு. இப்போ என் வாழ்க்கையே சூன்யமாயிட்டாப்புல தெரியுது, நீங்கள் தான் என் வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னு நாடக வசனம் பேசினான். அதுக்கு என்ன செய்யணும்? கார்த்திகேயன் மொட்டையான குரல்ல கேட்டான். சுஜிதாவை என்னோட அனுப்பிடு அப்படின்னா. அதை மட்டும் விடு, என்னைக்கு நான் அவளை கிராமத்தில் வச்சு திருமணம் பண்ணிக்கிட்டேனோ அன்னையிலிருந்தே அவ என் மனைவி தான். நான் போலீஸை அழைக்கிறதுக்குள்ள திரும்பி ஓடிடு. அன்னைக்கு வாங்கினது மறந்துருச்சா? ஆக்ரோஷத்தோட கேட்டான் கார்த்திகேயன். நீ போலீஸை கூப்பிடு, நான் இதையெல்லாம் காட்டுறேன். அவ என்னை ஏமாத்திட்டதா புகார் கொடுக்குறேன், ப்ரெஸ் எல்லாம் கூட்டி மானத்தை வாங்கிருவேன். இந்த ஃபோட்டோ மார்ஃபிங் வேலையெல்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது பல்ல கடிச்சான் கார்த்திகேயன். என்னது, என்ன சொல்ற? நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த போட்டோவை பாரு, அவளோட கோவா போனப்போ எடுத்தது. அப்புறம் இதை பாரு, நாங்கள் தாஜ்மஹால் போனப்போ எடுத்தது. இதை நீ அவகிட்ட கேட்டா கிடையவே கிடையாதுன்னு அடிச்சு சொல்லுவா. இப்படியெல்லாம் என்கிட்ட பழகிட்டு இப்ப பணத்தை பார்த்ததும் உன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி? உன் அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லைதான், அதுக்காக அவளை மறந்து என்னால் வாழ முடியாது. தயவு செஞ்சு அவளை என்னோட அனுப்பிடு. உன்கிட்ட இருக்கிற பணத்துக்கு உனக்கு இவளை போல எத்தனையோ பெண்கள் கிடைப்பாங்க. ப்ளீஸ் கார்த்திகேயன், கெஞ்சின மாதிரி பேசினா முகுந்தன். வந்த கோபத்துக்கு அவனை விளாசி தள்ள நினைச்சாலும் இவன் வெறும் செத்த பாம்புன்ற எண்ணமும் வந்ததுனால, சரி, நீ இங்கே நில்லு, நான் போலீஸுக்கு தகவல் தர்றேன். அவங்க வந்ததும் உன்னை பார்த்துப்பாங்க. அவங்க கிட்ட உன்னோட புலம்பல்களையெல்லாம் கொட்டி தீர்த்துக்கோ அப்படின்னபடி காருக்கு திரும்பி நடக்க தொடங்கினான். ஏய் நில்லு, போகாத, எனக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படின்னபடி அவனை தொடர்ந்து வேகமா நகர்ந்தான் முகுந்தன். அது வரைக்கும் கொஞ்சம் தள்ளி நின்று இவங்க பேசிக்கிட்டு இருந்ததை கவனிச்சுக்கிட்டு இருந்த காவலாளி சட்டுன்னு அவனை நெருங்கி தன் முதலாளியை தொடராத மாதிரி அவனை தடுத்தான். திடீர்னு அவன் கையில ஒரு பேனா கத்தி, ஏய் என்னை நெருங்காத, நெருங்கினா குத்திருவேன் அப்படின்னு மிரட்டலோட கேகேவை தொடர போனா முகுந்தன். ஏய் கத்தியை கீழே போடு, கத்தியை கீழே போடு அப்படின்ற காவலாளியோட குரலை கேட்டு திரும்பிய கார்த்திகேயன் அவன் கையில இருந்த கத்தியை பார்த்து சுதாரிச்சுக்கிட்டான். தன்னை மறைச்சு நின்னுக்கிட்டு இருந்த காவலாளிய பின்னுக்கு இழுத்தான். சார் நீங்க போங்க சார், இவனை நான் பாத்துக்கிறேன், நீங்க கிட்ட வராதீங்க சார். குரலை உயர்த்தியபடி தன் முதலாளியை காக்கிறதுக்காக அவனோட கைப்பிடியிலிருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு வேகமா முகுந்தனை நெருங்கி அவனோட கையை பிடிச்சு முறுக்கினான் காவலாளி. ஏய் என்னை விடுறா, விலகி ஓடுறா அப்படின்னு கத்திக்கிட்டே கத்திய கையில இறுக பிடிச்சபடி முகுந்தன் காவலாளிய ஒரு தள்ளு தள்ளி கீழே விழ வச்சான். உருவத்துல கொஞ்சம் சின்னவனா இருந்த முகுந்தனை தப்பு கணக்கு போட்டிருந்த காவலாளி இதை எதிர்பாராததுனால தடுமாறி கீழே விழுந்தான். அதுக்குள்ள முகுந்தனை நெருங்கிய கார்த்திகேயன், போலீஸ் வர்ற வரைக்கும் காத்திருக்க முடியாதா முகுந்தன், இரு நானே உன்னை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அவனை நெருங்கி இருந்தவன் கத்திய பிடிச்சிருந்த அவனோட கரத்தை குறிப்பாத்து தன்னோட கரத்தை கொண்டு போனான். அவனோட செயலை முன்கூட்டியே அறிஞ்சிருந்த முகுந்தன், வாடா வா, இதைத்தான் எதிர்பார்த்தேன், இன்னையோட நீ தொலைஞ்ச அப்படின்னு அப்படி பளபளத்தை தன் கண்களை உருட்டிக்கிட்டு கத்தினா முகுந்தன். ஐயோ கார்த்தி நில்லுங்க அப்படின்னு சுஜிதாவோட அலறலை தொடர்ந்து ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தாங்க. அவங்கள நோக்கி ஓடி வந்தவளை கண்ட முகுந்தன் திடீர்னு தோன்றிய குறுக்கு புத்தியால தன்னோட வலது கையில இருந்த கத்தியால இடது கையோட மணிக்கட்டை கீறிக்கிட்டான். பரவாயில்ல, நான் விட்டுடுறேன், நீங்க சுஜிதாவோட சந்தோஷமா வாழுங்க, என்னை விட்டுடுங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு திடீர்னு முகுந்தனோட குரல்ல ஏற்பட்ட மாறுதலால அவனை திரும்பி பார்த்தான் கார்த்திகேயன். தன் கரத்தோட பிடியில இருந்தாலும் தான் எதுவும் செய்யாமலே அவன் கரத்துல இருந்து ரத்தம் கொட்டிக்கிட்டு இருந்ததை கண்டு அவனோட நாடகத்தை அறிஞ்சுக்கிட்டான். அவன் மேல வந்த ஆத்திரத்துல கை முஷ்டிய முறுக்கி முகத்துல ஒரு குத்து விட்டான். ஐயோ என்னை விட்டுடுங்க சுஜிதா, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து அப்படின்னபடி மயங்கி விழறவன் மாதிரி கீழே விழுந்தான். அதுக்குள்ள அவங்கள நெருங்கி இருந்த சுஜிதா முகுந்தனை குத்திக்கிட்டு இருந்த கார்த்திகேயனையும் ரத்த வெள்ளத்துல கீழே சரிஞ்சிருந்த முகுந்தனையும் கண்டு தன்னையும் அறியாம ஐயோ அவரை விட்டுடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே கீழே விழுந்தவனை தூக்க எத்தனிச்சா. நில்லு சுஜி, அவன் நடிக்கிறான் அப்படின்னு தடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அவன் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத சுட்டி காட்டி, இப்படி ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்க நடிக்கிறாருன்றீங்களே, இவரை தூக்குங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு ஏறக்குறைய கத்தினா சுஜிதா.
கொஞ்சம் தள்ளி எழுந்து நின்றுக்கிட்டு இருந்த காவலாளி நெருங்கி வந்து சார் அப்படின்னு இழுத்தான். இவனை தூக்கு, உணர்ச்சி இல்லாத குரல்ல சொன்னான் கார்த்திகேயன். அவனை நெருங்கி காவலாளி தூக்க முயலவும் தானும் ஒரு தோளை தாங்க நெருங்கியவளை தடுத்து, நீ விலகு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏறக்குறைய மயங்கி கிடந்தவனா ரெண்டு பேருமா சேர்த்து தூக்கினாங்க. அதிக ரத்த சேதமாகி இருந்ததால் ஐசியூவில் அட்மிட் பண்ணி ஒரு பக்கம் ரத்தமும் ஒரு பக்கம் ட்ரிப்ஸும் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க முகுந்தனுக்கு. ஐசியூ வெளியில கிடந்த நாற்காலியில உட்கார்ந்திருந்த சுஜிதாவுக்கு முகுந்தன் மேல ஏற்பட்ட பரிதாபத்தால முகமும் மனசும் கசந்து போயிருந்தது தெரிஞ்சது. அவள் ஆராய்ச்சி பார்வையால அளந்தபடி பக்கத்துல அமர்ந்திருந்த கார்த்திகேயன் மெல்ல தொண்டையை கணச்சு, நீ வீட்டுக்கு போ சுஜிதா, நானும் சரவணனும் இங்கிருந்து பாத்துக்கிறோம் அப்படின்னா. கார்த்திகேயனோட வீட்டுக்கு வெளியில நடந்த கலவரத்துல உண்டான சத்தத்தை கேட்டு ஓடி வந்த சரவணனும் கிருத்திகாவும் பதட்டமடைய அணுவை கிருத்திகா கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆண்கள் ரெண்டு பேரும் கிளம்ப தானும் கூட வர்றதா சுஜிதாவும் மருத்துவமனைக்கு வந்திருந்தா. கிருத்திகா அவளுக்கு அணிவிச்சு விட்டிருந்த நகைகளை கார்த்திக்கோட வீட்டுக்கு வந்தடைஞ்சதும் கழட்டி கொடுத்திருந்தா. அன்னைய பட்டுப்புடவை அலங்காரத்தால மணப்பெண் தோற்றம் மற்றவரை கவர ஒன்னு ரெண்டு பேர் திரும்பி பார்த்துட்டு போனதை அவளும் கவனிச்சா. ஆனாலும் தன்னால ஒருத்தனோட உயிருக்கே ஆபத்து நேர்ந்திருக்கும் போது அந்த ஆபத்தை நேர செஞ்சவன்கிட்டயே அவனை விட்டுட்டு போறது சரி வராதுன்றதால முகுந்தன் கண் விழிக்கிற வரைக்கும் அங்கேயே இருக்கிறதா சொல்லிட்டான். தோளை குலுக்கிட்டு மறுபக்கம் திரும்பிக்கிட்டான் கார்த்திகேயன். ஆனா இங்கே இந்த தோற்றத்தோட உட்கார்ந்துருக்கிறது உனக்கே கூட கொஞ்சம் கஷ்டமானது தானே சுஜிமா அப்படின்னு சரவணன் தொடங்கினான். பரவாயில்லண்ணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் விழிச்சிடுவாருன்னு மருத்துவர் சொல்லியிருக்காரே, பார்த்துட்டே போயிடுறேன் அப்படின்னா. முகுந்தன் கண் விழிச்சப்போ இவங்க மூணு பேரும் அவனோட பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தாங்க. மூணு பேரையும் நோட்டமிட்டவனோட பார்வை சுஜிதா கிட்ட நிலைச்சுது. இப்ப எப்படி இருக்கீங்க முகுந்தன்? அவனை நோக்கி கேட்டா அவ. ம் வலி உயிர் போகுது அப்படின்னு முனைகினா அவன். வலி தெரியாம இருக்க இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறார் மருத்துவர், ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னா. என்ன மிஸ்டர் முகுந்தன் இப்படி செஞ்சிட்டீங்களே, குற்றம் சாட்டுற குரல்ல கேட்டான் சரவணன். பக்கத்துல நின்றுட்டு இருந்த கார்த்திகேயனை பார்த்த முகுந்தன் சட்டுன்னு பார்வையை திருப்பி சுஜிதா முகத்தை பார்த்து, நான் ஒன்றும் செய்யலையே, அவர்தான் அப்படின்னவன் பக்கத்துல நின்ன டாக்டரை பார்த்து தன்னை அடக்கிக்கிட்டான். சாரி சுஜிதா, உன் திருமணத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கத்தான் வந்தேன். ஆனால் என்னை உன்கிட்ட வரவே விடலை இவர், போயிடு போயிடுன்னு விரட்டிக்கிட்டு இருந்தார். அதனால் சாரி, என்னால் இன்னைக்கு உன்னுடைய மகிழ்ச்சி குலைஞ்சிட்டுது, வருத்தம் நிறைஞ்ச குரல்ல சொன்னான்.
பரவாயில்ல முகுந்தன், உங்க உயிரே போயிட்டு வந்திருக்கு, அதை விட எனக்கு மகிழ்ச்சி தான் முக்கியமா என்ன? தன்னோட ஆழ்ந்த வருத்தத்தை அவ வெளியிட்டான். முகுந்தன் நடத்துகிற நாடகத்தை பார்த்து கை கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருந்தான் கார்த்திகேயன். இவன் எந்த அளவு வரைக்கும் போவான்றது தெரிஞ்சும் இந்த பேதையானவ அவன் பேச்ச நம்பிக்கிட்டு இருக்கிறாளேன்ற எண்ணமே அவனுக்கு இருந்தது. சரவணன் கிட்ட நடந்ததை சொல்லியிருந்ததால அவனுக்கும் முகுந்தனை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் இப்ப எதை சொன்னாலும் சுஜிதா நம்ப மாட்டான்றது தெரிஞ்சு அமைதியா இருந்தான். என்னை தனியா விட்டுட்டு போயிடாத சுஜிதா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னபடி பக்கத்துல நின்ன கார்த்திகேயனை ஒரு பார்வை பார்த்து திருப்பிக்கிட்டான் முகுந்தன். புரிஞ்சாப்புல அவளும், இங்கதான் இருக்கிற முகுந்தன், நீங்க கவலை இல்லாம ஓய்வெடுங்க அப்படின்னா. How do you feel mister Mukundan? பக்கத்துல நின்றுட்டு இருந்த மருத்துவர் கேட்டார். ம் கையில மட்டும் வலி தெரியுது டாக்டர் அப்படின்னா. ஓகே, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அவர் வெளியேறினார். அவரை தொடர்ந்து போனான் கார்த்திகேயன். எனக்கு தூக்கம் வருது சுஜிதா, ஆனா நீ போயிட மாட்டியே? கெஞ்சலோட கேட்டவனை தேற்றுற மாதிரி, ம் நான் போக மாட்டேன், நீங்க நிம்மதியா தூங்குங்க அப்படின்னு பக்கத்துல கிடந்த ஸ்டூல்ல அமர்ந்தான். கொஞ்ச நேரத்துல அங்க வந்த கார்த்திகேயன் முகுந்தன் ஆழ்ந்த நித்திரையில இருக்கிறதையும் அவன் பக்கத்துல ஸ்டூல்ல அமர்ந்து அவனை பார்த்துக்கிட்டு இருந்த தன் மனைவி சுஜிதாவையும் கண்டான். நாம வீட்டுக்கு போகலாம் சுஜி, நாளைக்கு காலையில வந்து பார்க்கலாம் அப்படின்னு மெல்ல சொன்னான். இல்ல, நான் இங்கிருந்து இவரை பார்த்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு வேகமா அவ சொன்னான். இரவுல எப்படிம்மா நீ இருப்ப? நான் பார்த்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க பக்கத்துல நின்றுட்டு இருந்த சரவணன் சொன்னான். இல்லை சரவணன், அதுக்கு அவசியம் இல்லை. கிருத்திகாவும் அணுக்குட்டியும் உங்களுக்காக காத்திருப்பாங்க, நீங்க எங்களோட வாங்க, இங்க நர்ஸ் பார்த்துப்பாங்க. அதோட போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறேன், கூடவே இவனுடைய புகைப்படத்தையும் அனுப்பியிருக்கிறேன், அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு நிதானமாக சொன்னான். அவனை கூர்ந்து பார்த்த சுஜிதா, ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? அவர் என்ன தவறு செஞ்சார்? அப்படியே போலீஸ் வந்தாலும் உங்களைத்தானே அப்படின்னு நிறுத்தினான். போலீஸ் வந்ததும் யார் மேலே குற்றன்றதும் தெரிஞ்சிடும் சுஜி, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா? அமைதியாகவே கேட்டான். அவன் குரல்ல இருந்த பிடிவாதத்தை உணர்ந்தவ அந்த அறையோட ஒரு மூலையில் அமர்ந்திருந்த நர்ஸை பார்த்து, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னபடி வெளியேற தொடங்கினான். ஒரு நிமிஷம் மேடம் அப்படின்னு அவளை அழைச்ச நர்ஸ் அவகிட்ட ஒரு பாலித்தீன் கவரை கொடுத்து, இது பேஷண்ட்டோட பொருள், மருத்துவர் உங்ககிட்ட ஒப்படைச்சிட சொல்லியிருந்தார் அப்படின்னா. மேலோட்டமாக பார்த்தப்போ அதுக்குள்ளே வாட்ச், ப்ரௌன் கவர், கொஞ்சம் பணம், செயின்னு ஒரு சில பொருட்கள் தெரிஞ்சுது. அதை தன் கைப்பைக்குள்ளே பத்திரப்படுத்திக்கிட்டா. ஆனாலும் அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு தயக்கத்தோட கார்த்திகேயனை கேட்டுக்கிட்டா.
இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு போனப்போ குழந்தை உறங்கிட்டு இருந்தா. சோஃபாலேயே அவளை படுக்க வச்சு பக்கத்துல கிருத்திகா அமர்ந்திருந்தா. இவங்களை பார்த்ததும் பதற்றத்தோட விசாரிச்சவளுக்கு நடந்ததை சுருக்கமா சொன்னான் கார்த்திகேயன். சரவணன், இன்னைக்கு இங்கேயே தங்கிடுங்க, நாளைக்கு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னா. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்தாச்சு, நாளைக்கு அவரும் ஆஃபீஸ் போகணும், அனுவுக்கும் ஸ்கூல் உண்டு, அதனால நாங்கள் போயிட்டு அப்புறமா வர்றோமே அப்படின்னு கிருத்திகா சொன்னான். ஆமாம், நான் அநேகமாக நாளைக்கு லீவு போட்டுட்டு இங்கே வர்றேன், நாம் ரெண்டு பேருமே போய் ஹாஸ்பிட்டலில் அவனை விசாரிக்கலாம், அது வரைக்கும் நீங்கள் கவலை இல்லாமல் இருங்க அப்படின்னு சொன்ன சரவணன் மனைவி குழந்தைய அழைச்சிக்கிட்டு புறப்பட்டான். அவங்க மூணு பேரும் கிளம்பினப்போ அவங்களோட ஒட்டிக்கிட்டு போயிட துடிச்ச தன் மனசை அடக்கிக்கிட்ட சுஜிதா இன்னும் ஏதோ விளக்கம் தேவைன்னு தன் மனதை கடினப்படுத்திக்கிட்டு நின்னான். கார்த்திகேயன், வா சுஜி, உள்ளே போகலாம் அப்படின்னு அவளை அழைச்சிட்டு போனான். பேசாம அவனை தொடர்ந்து போனவ உள்ள நுழைஞ்சதும், இந்த ஹாஸ்பிட்டல் வாசனை போக குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு முணுமுணுத்துட்டு அங்கிருந்த குளியல் அறைக்குள்ள நுழைஞ்சா. பால்கனியில் நின்று இருட்டை வெறிச்சுக்கிட்டு இருந்தா சுஜிதா. என்னென்னவோ எண்ணங்கள் தோன்றி அவன் மனசை புரட்டி போட்டுக்கிட்டு இருந்தது. கார்த்திகேயன் தன்னை விரும்புறதும் தான் அவனை விரும்புறதும் உள்ளங்கை நெல்லிக்கனியா தள்ள தெளிவா தெரியுது. ஆனாலும் என்னைக்கோ தன்னை விரும்பிய ஒரே பாவத்துக்காக முகுந்தனை தாக்கியது சுஜிதாவோட மனசுக்குள்ள ஒரு விலகலை உண்டு பண்ணியிருந்தது. என்னதான் தன் பணத்தை ஏமாத்தி எடுத்துக்கிட்டு போயிருந்தாலும் மீண்டும் தன்னை தேடி வந்து திருமணம் செஞ்சுக்கத்தானே கேட்டான். அன்னைக்கு போல இன்னைக்கும் அவனை அந்த கண்ணோட்டத்துல பார்க்கல. நான் ஏத்துக்க மறுத்ததால மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சான். அதுக்காக அவனோட உயிரை பறிக்க முயற்சி பண்றது தவறு இல்லையா? யாருக்குமே அவங்களோட உயிரை கூட மாய்ச்சிக்கிறதுக்கு உரிமை இல்லாதப்போ அடுத்தவர் உயிர் ரொம்ப மதிப்பானது இல்லையா? தன் மனசுல வரிச்சு வச்சிருக்கிற கார்த்திகேயனோட பிம்பத்துல ஒரு சின்ன பிழை ஏற்பட்டுட்டதால அவளோட உள்ளம் கலங்கி தவிச்சுது. தானும் குளியலை முடிச்சுட்டு வெளியில வந்து தன் மனைவியை தேடிய கார்த்திகேயன் அவ அறையில இல்லாததை கண்டு பால்கனியில எட்டி பார்த்தப்போ அங்க அவன் வழக்கமா அமர்ற இடத்துல அவ அமர்ந்திருக்கிறத கண்டு மனசுல ஒரு துள்ளலோட அவளை நெருங்கினான். அவன் பக்கத்துல நெருங்கியது கூட உணராம இருளை வெறிச்சுக்கிட்டு இருந்தவளோட முகத்துல எதை கண்டானோ நெருங்குறதை விட்டு கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிட்டே தன்னோட தொண்டையை கணச்சி அவளோட எண்ணத்தை திசை திருப்ப முயன்றான். எங்கேயோ ஓடிக்கிட்டு இருந்த தன்னோட எண்ணங்களை குவிச்சு தன் அருகில நிற்கிறவனை பார்க்க திரும்பினா சுஜிதா. ஏன் சுஜி, தூக்கம் வரலையா? ம், சூடா மசாலா பால் கொண்டு வர சொல்லவா? அக்கறையோட விசாரிச்சான். இல்லை, எனக்கு பால் பிடிக்காது அப்படின்னா அவ. அப்படி சொல்லிடாத, ராமையா போடுற மசாலா பாலை ஒரு முறை குடிச்சிட்டா திரும்ப திரும்ப கேட்ப அப்படின்னா அவன். சூழ்நிலையை சாதாரணமாக்க முயல்றவனை ஒத்து அவளும் லேசா தலையை ஆட்ட அவனும் ராமையாவை அழைச்சு இளஞ்சூட்டுல பால் கொண்டு வர சொன்னான். மெய்யாவே ராமையா கொடுத்த மசாலா பாலோட சுவை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருது. அவ ரசிச்சு குடிக்கிறத ரசனையோட பார்த்த கார்த்திகேயன் தனக்குள்ள சிரிச்சுக்கிட்டான்.
சுஜி, நீ தாஜ்மஹால் பார்த்துருக்கிறியா? மெல்ல கேட்டான் கார்த்திகேயன். ம், அதை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைதான், ஆனால் அதுக்கு இன்னும் நேரம் வரலை அப்படின்னு கண்களில் கனவோட சொன்னான். கோவா போயிருக்கியா? இதையும் மெல்லத்தான் கேட்டான். தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் போனதில்லை. எப்படி எனக்கு பிடிச்ச இடங்களை எல்லாம் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னா. சும்மா தான் கேட்டேன். சரி தூங்கலாமா? கையிடுக்கில் லேசாக கொட்டாவியை வெளியிட்டுக்கிட்டே கார்த்திகேயன் கேட்டான். நான் நான் எங்கே? கொஞ்சம் தடுமாறியவளை சிரிப்போட தடுத்தவன், இன்னைக்கு உனக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. முதல்ல நல்ல தூக்கத்தை தூங்கு, காலையில் எழுந்து மற்றதையெல்லாம் பேசி தெளிவு பண்ணிக்கலாம். இனி இதுதான் நம்ம அறை, இங்கே தான் நாம் தூங்கணும். காலம் ஏகப்பட்டது இருக்கு. இந்த படுக்கையும் ரொம்ப பெருசு தான், ரெண்டு பேர் இல்லை நாலு பேர் கூட தூங்கலாம் இதில். நீ படுத்து தூங்கு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்து படுத்துக்கிறேன். குட் நைட் அப்படின்னவன் அந்த அறையோட ஒரு பக்கத்தில் கிடந்த எழுத்து மேஜைக்கு பக்கத்தில் கிடந்த நாற்காலியில் அமர்ந்து லேப்டாப்பை திறந்து வேலையில் மூழ்கி போனான். அமைதியாக நடந்து போய் படுக்கையோட ஒரு மூலையில் ஒரு கழிச்சு படுத்துக்கிட்டவ எப்போ தூங்கினான்றது அவளுக்கே தெரியாது. வழக்கமாக கேட்குற அலார சத்தத்துக்கு பதிலாக கீச் கீச் கூ கூ கா கா கீக்கின்ற பலவிதமான பறவைகளோட ஒலிகளில் முகத்தில் தோன்றிய முறுவலோட கண் விழிச்சு தன்னை சுற்றி நோட்டமிட்டவளோட முகம் தன்னையும் அறியாம மலர்ந்தது. பக்கத்துல கையற்ற தூரத்துல தன்னோட கைகள் ரெண்டையும் மடிச்சு நிமிர்ந்து படுத்து ஆழ்ந்த உறக்கத்துல மெல்லிய குரட்டை ஒலியோட தூங்கிக்கிட்டு இருந்த கார்த்திகேயனை கண்டு சத்தம் போடாம கட்டில விட்டு இறங்கினவ பறவைகளோட ஒலியில ஈர்க்கப்பட்டவளா மெல்ல அண்ணன் நடை நடந்து பால்கனி கதவை திறந்து வெளியேறி வெளியே நோக்கினா. அந்த வீட்டுக்கு இயற்கை அளிச்ச வரம் போல அந்த சின்ன தோட்டத்துக்கு நடுவில் அமையப்பட்டிருந்த நெடிது உயர்ந்திருந்த மரங்கள்ல அவங்களோட வசிப்பிடங்களை அமைச்சுக்கிட்ட பறவைகள் தத்தம் குரலோசையால அவங்களோட நன்றியை அழிச்சுக்கிட்டு இருந்தது. இவ அங்க போய் நின்று கவனிக்க தொடங்கியதும் எங்கிருந்தோ வந்து கைப்பிடி சுவர்ல அமர்ந்த சிட்டுக்குருவி ஒன்று தத்தி தத்தி இவளை நெருங்கி அது தேடியதை காணாம தலையை திருப்பி திருப்பி உள்ளும் வெளியும் பார்த்துக்கிட்டு இருந்தது. என்ன வேணும் உனக்கு? சாப்பிட என்ன வேணும்? நீ என்ன சாப்பிடுவ அப்படின்னு அதோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தவளோட பின்பக்கம், இதை அதுக்கு போடு சுஜி, அது இதைத்தான் சாப்பிடும் அப்படின்ற கார்த்திகேயனோட குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான். இந்த பறவைகளுக்காகவே வாங்கி வச்சிருப்பான் போல. அந்த பால்கனியோட ஒரு ஓரமா இருந்த ஒரு டப்பாவை எடுத்து அவகிட்ட கொடுத்தான். அதுல இருந்து தானியங்கள்ல கொஞ்சம் கையில் அள்ளி சுவர் மேல இவ வைக்கவும் கொஞ்சமும் பயம் இல்லாம அந்த சிட்டுக்குருவி தாவி வந்து அதை கொத்தி தின்னுது. அதை தொடர்ந்து ரெண்டு காக்காவும் அங்க வந்து சேரவே, இன்னும் கொஞ்சம் அள்ளி சுவர் மேல வச்சுட்டு உள்ள வந்துடு சுஜி, நாம நின்னுக்கிட்டே இருந்தா அது வெக்கப்படும் அப்படின்னு ஏதோ ரொம்ப காலம் அறிஞ்சவன் மாதிரி அவன் சொல்ல, அவளும் அவன் வார்த்தையை கேட்கிறவளா அதன்படியே செஞ்சுட்டு உள்ள வந்தா. வேக வேகமா குளிச்சுட்டு தயாராகி அமர்ந்திருந்தவன் முன்னாடி வந்து நின்னான்.
கேள்வியோட பார்த்தவங்கிட்ட, முகுந்தனை டிஸ்சார்ஜ் பண்றதா டாக்டர் சொல்லியிருந்தாரே, மருத்துவமனைக்கு போகணுமே அப்படின்னா. நான் போய் அவனை டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிட்டு வர்றேன் அப்படின்னா அவன். இல்லை நானும் வரணும் பிடிவாதமாக அவ சொன்னான். அசட்டையா தோலை குலுக்கினவன், சரி வா போகலாம், கீழே போய் டிஃபனை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு அப்படியே படிகளில் இறங்க தொடங்கினான். ராமையாவோட கை பக்குவத்தில் வழக்கம் போல் அன்னைக்கும் டிஃபன் அமர்க்கலமாக இருந்தது. பலவிதமான பருப்புகள் போட்ட வித்தியாசமான பாயசம் ஒன்றையும் தயாரிச்சிருந்தான். ரொம்ப சுவையாக இருந்த அதை பாராட்ட மறக்கலை கார்த்திகேயனும். மகிழ்ச்சி ததும்பிய முகத்தோட பரிமாறிய ராமையா சுஜிதா தட்டுல இன்னும் இன்னும் வச்சுக்கிட்டே இருந்தான். ஐயோ, இவ்வளவு சாப்பிட்டா அவ்வளவுதான், நான் குண்டாகி நடக்க முடியாம ஒரு இடத்துலயே அமர்ந்துருவேன் அப்படின்னு சிரிப்போடையே அவளும் தடுத்துக்கிட்டு இருந்தா. இல்லை அம்மே, நிறைய உண்டு கழிக்காம பின்னே சீக்கிரமா நீங்க ஒரு சின்ன சாறை கொடுக்கணும் அம்மே அப்படின்னபடி பரிமாறுறதுலே கவனமா இருந்தான். அவன் வார்த்தைகள்ல பாதி புரிஞ்சும் பாதி புரியாமலுமா குழப்பத்தோட பக்கத்துல உட்கார்ந்திருந்த தன் கணவனை பார்த்தவளுக்கு பதிலா அவனும் சிரிப்பையே பதிலா தந்தான். என்ன மெல்ல அவன்கிட்ட கேட்டா. இல்ல ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது அப்படின்னா. என்ன பழமொழி? சொன்னா கோவிச்சுக்க கூடாது. இல்ல சொல்லுங்க. அடியேன்னு சொல்றதுக்கு பொண்டாட்டி இல்லையா, பிள்ளை ஆனா பெண்ணான்னு கேட்டான். அப்படின்னா அது அப்புறம் சொல்றேன் அப்படின்னு நிறுத்திக்கிட்டான். வீட்டை விட்டு வெளியில போகும்போது சுஜிதா கிட்ட திரும்பி கார்த்தி கேட்டான், நேற்று நர்ஸ் கொடுத்த முகுந்தனோட உடைமைகள் எல்லாம் உன்கிட்ட தானே இருக்கு? ஆமா, அதை எடுத்துட்டு வந்துடு, ஒப்படைச்சிடுவோம். இதோ என் கைப்பையில தான் இருக்கு அப்படின்னு வேகமாக தன்னோட பையை திறந்து எடுத்தப்போ கை தவறி அந்த பாலித்தீன் பை கீழே விழுந்தது. அது உள்ள இருந்த பொருட்கள் சிதறி தெரிச்சது. கீழே விழுந்ததை குனிஞ்சு பொறுக்க தொடங்கினான். அவனோட வாட்ச், தங்கச் சங்கிலி, மோதிரம், ரூபாய் நோட்டுகள், ஃபோட்டோக்கள். ஃபோட்டோக்களில் யார் அது? முகுந்தன். பக்கத்தில் ஒரு பெண்ணோட தோள் மேலே கரம் போட்டுக்கிட்டு, அடுத்ததில் அந்த பெண்ணோட முகத்தோட முகம் வச்சு, சீ, யார் அந்த பெண்? தன் முகம் மாதிரி இருக்கே. சுஜிதாவுக்கு பார்வை மறைக்கிற மாதிரி இருந்தது.